மலேசிய வரலாற்றில் ஒரு முக்கிய சாதனையாக பேராக் சுங்கை சிப்புட் ஹீவுட் தோட்டத்தைச் சேர்ந்த 44 வயது டாக்டர் ஜெயபிரகாஷ் முரளிதரன் நாட்டின் முதல் மற்றும் ஒரே அட்மாஸ்பியரிக் சயின்டிஸ்ட், அதாவது வளிமண்டல விஞ்ஞானியாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். பிரிட்டன் அரசாங்கத்தின் பிரசித்தி பெற்ற செவனிங் கல்வி உபகாரச் சம்பளம் பெற்ற அவர் உலகின் முன்னணி பல்கலைக்கழகமான கேம்பிரிட்ஜில் வளிமண்டல அறிவியலை முதன்மை பாடமாக கொண்டு வேதியியல் துறையில் அண்மையில் PhD பட்டம் பெற்றார். முனைவர் பட்டத்திற்கான அவரின் ஆராய்ச்சி மலேசியாவின் மிக முக்கியமான சுற்றுச்சூழல் சவால்கள், எல்லை தாண்டிய புகைமூட்டம் ஆகியவற்றை மையமாக கொண்டது. நாடு திரும்பியதும் புகைமூட்ட முன் அறிவிப்புக்கான மலேசியாவின் முதல் AI அடிப்படையிலான கருத்துருவின் சான்று கருவியையும் ஜெயபிரகாஷ் முன்மொழிந்துள்ளார். எல்லை தாண்டிய புகைமூட்டத்தை அதிகாரிகள் முன்கூட்டியே அடையாளம் கண்டு அவற்றின் தாக்கத்தை குறைக்க இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. காற்றின் தரம், தூய்மைக்கேடு போன்ற முக்கியமான இயற்கை சூழல் சவால்களை எதிர்கொள்ள மலேசியா கொண்டுள்ள திறனை இவரது சாதனை மேலும் வலுப்படுத்துகிறது. ஜெயபிரகாஷின் இந்த வரலாற்று பூர்வ சாதனை மலேசிய அறிவியல் துறையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடக்கி வைத்துள்ளது. இவர் தற்போது மலேசியாவில் PTD எனப்படும் நிர்வாக மற்றும் தூதரக சேவை அதிகாரியாக பணியாற்றி வருகிறார். தோட்டப்புறச் சூழலில் இருந்து வந்த தமக்கு கேம்பிரிட்ஜ் வாய்ப்பெல்லாம் எட்டாக்கனி என்றே நினைத்திருந்ததாகவும், ஆனால் தொட முடியாதது எதுவும் இல்லை என்ற தனது தந்தை முரளிதரனின் தாரக மந்திரமே இன்று தன்னை இந்த உயரத்தில் நிறுத்தியிருப்பதாகவும் இவர் நிகழ்ந்தார். இவரைப் போலவே இன்னும் ஏராளமான ஜெயபிரகாஷ்கள் நம்மில் உருவாக இவரின் சாதனை தூண்டுகோலாக இருக்கும் என நம்புவோம்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சுங்கைப்பட்டானி பீடோங்கில் மீ மற்றும் கொய்த்தியாவ் தயாரிக்கும் தொழிற்சாலையில் பெர்மிட் இல்லாமல் வேலை செய்த வெளிநாட்டவர்களுக்கு எதிரான சோதனையில் ஒரு கைத்துப்பாக்கியும் தோட்டாக்களும் சிக்கியதால் போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். ஜலான் செம்மலிங்கில் உள்ள அத்தொழிற்சாலையில் நவம்பர் 11ஆம் தேதி 17 வெளிநாட்டவர்கள் கைதானதை அடுத்து இரு வேறு சோதனைகளில் அந்த சுடும் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. கைதானவர்களில் இருவர் இந்திய பிரஜைகள், 10 பேர் வங்காளதேசிகள், ஒரு பெண் உள்ளிட்ட 5 மியான்மர் நாட்டவர்கள் என கெடா போலீஸ் தலைவர் டத்தோ அஸ்லி அபு ஷாஹ் கூறினார். இந்திய பிரஜைக்கு அந்த கைத்துப்பாக்கியை விநியோகம் செய்த சந்தேகத்தில் நவம்பர் 15ஆம் தேதி லங்காவில் 45 வயது உள்ளூர் ஆடவர் ஒருவரும் கைதானார். மோசடி, மிரட்டல் மற்றும் கொலை குற்றச்சாட்டு தொடர்பில் சந்தேக நபருக்கு 3 குற்றப்பதிவுகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. இதையடுத்து விசாரணைக்காக அந்த நபர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to play.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
திரங்கானுவில் காதலால் கட்டிய வீடு இன்று கடலின் கோபத்துக்கு ஆளாகி வருகிறது. 66 வயது முகமது யாசித் இட்ரிஸ் தனது மனைவி மீது கொண்ட அளவு கடந்த பாசத்தின் அடையாளமாக கடலோரமாக பளிச்சென தெரியும் நீல நிற பங்களா ஒன்றை கட்டினார். ஆனால் அந்த கனவு வீடு இப்போது கடலின் சீற்றத்தில் சிதறி போகும் அபாயத்தில் உள்ளது. வடகிழக்கு பருவமழையின் அலைகள் கரை தட்டி அவரது 6 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள பங்களா வீட்டை அதிர வைத்துள்ளன. சில நாட்களுக்கு முன் 3 மீட்டர் உயர அலைகள் கல்லால் கட்டிய தடுப்பை உடைத்து வீட்டை நிலநடுக்கம் போல குலுக்கியதாக யாசிட் சோகத்துடன் கூறினார். தினமும் விடியற்காலை 2 மணிக்கு எழுந்து கடல் இன்னும் எவ்வளவு நிலத்தை விழுங்கியிருக்கிறது என்று அவர் கலக்கத்தோடு பார்த்து வருகிறார். கடந்த ஆண்டு வீட்டின் சமையலறை தூண்களே ஆடிப்போகும் அளவுக்கு கடற்கரை மணல் அரிப்பு பயம் காட்டியது. இதையடுத்து அதிகார தரப்பு கற்களை அடுக்கி பாதுகாப்பு போட்டது. ஆனால் தடுப்புச் சுவர்கள் தொடர்ந்து மணல் அரிப்புக்கு ஆளாகி வருகின்றன. ஆரம்பத்திலேயே தடுத்தால் பெரும் சேதாரத்தை தவிர்க்கலாம் என யாசிட் நம்புகிறார். தனது காதலின் அடையாளமான நீல பங்களா கடலில் விழுந்து விடாமல் காப்பாற்றப்பட வேண்டுமென அவர் தினமும் பிரார்த்தித்து வருகிறார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கேரளாவில் மூளையை தின்னும் அமீபா தொற்று குறித்த அச்சம் ஏற்பட்டுள்ளதால் இந்த மண்டல மகர விளக்கு பூஜை காலத்தில் சபரிமலைக்கு செல்லும் மலேசிய ஐயப்ப பக்தர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மலேசிய ஐயப்ப சுவாமி சேவா சங்கத்தின் தலைவர் யுவராஜா குருசாமி இவ்வாறு நினைவூட்டியுள்ளார். அரிதான ஆனால் மிக ஆபத்தான இந்த அமீபா மூளை தொற்று கழிவுநீர் மூக்குக்குள் செல்வதால் மட்டுமே ஏற்படுகிறது. குடிநீர், உணவு, தொடுதல் அல்லது காற்று மூலம் இது பரவாது. எனவே மலேசிய ஐயப்ப பக்தர்கள் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சேவா சங்கம் அதன் முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக பாம்பா நதி மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் குளிப்பதை தவிர்க்கும்படி பக்தர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். குளிக்கும்போது மூக்கு கிளிப் அணிவது, திருவாங்கூர் தேவஸ்தானம் குறிப்பிட்ட குளியல் இடங்களையே பயன்படுத்துவது, தலை முழுக்க நீரில் மூழ்குவதை தவிர்ப்பதும் முக்கியமாகும். கூடுதல் பாதுகாப்புக்கு ஹோட்டல் குளியறையில் குளிக்கவும். அதே சமயம் மூக்கை சுத்தம் செய்யும் போது கொதிக்க வைத்து குளிர்ந்த தண்ணீரை அல்லது பாட்டில் தண்ணீரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஒருவேளை 1 முதல் 7 நாட்களுக்குள் கடுமையான தலைவலி, காய்ச்சல், வாந்தி, கழுத்து வலி போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும். சபரிமலை தரிசனம் சிறப்பாகவும் அதே சமயம் பாதுகாப்பாகவும் இருக்க இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் கவனமாக இருக்கும்படி யுவராஜா குருசாமி கேட்டுக்கொண்டுள்ளார்.
அக்டோபர் வரையிலான நிலவரப்படி கேரளாவில் இந்த அமீபா தொற்று 70 பேருக்கு மேல் உறுதி செய்யப்பட்டு 19 பேர் மரணமடைந்துள்ளனர். இந்நிலையில் சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு அண்டை மாநிலங்களான கர்நாடகா, தமிழகம் உள்ளிட்டவையும் பயண ஆலோசனையை வழங்கியுள்ளன. குறிப்பாக கர்நாடகாவில் இதுவரை எந்த தொற்று சம்பவமும் பதிவாகவில்லை என்றாலும் சபரிமலை காலத்தில் மாநிலங்களுக்கு இடையேயான ஐயப்ப பக்தர்களின் போக்குவரத்து அதிகமாக உள்ளதை கருத்தில் கொண்டு அது எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமீபா தொற்றால் சில நாட்களிலேயே மூளை வீக்கம் ஏற்பட்டு மரணத்தில் போய் முடிகிறது. எனவே ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் மட்டுமே சிகிச்சை பலனளிக்கும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர்.
பஹாங் தெமுர்லோவில் ஒரு பெண்ணின் அனுமதியின்றி அவரை வீடியோ எடுத்து சிக்கிய அரசு ஊழியர் கைதாகியுள்ளார். நவம்பர் 9ஆம் தேதி பெக்கான் சுஹாரி தெமுர்லோ சந்தையில் 41 வயது அந்த குமாஸ்தா பிடிபட்ட வீடியோ வைரலாகியுள்ளது. தன்னை சந்தேக நபர் வீடியோ எடுப்பதை ஒரு கட்டத்தில் 33 வயது அப்பெண் உணர்ந்து சத்தம் போட சந்தையிலிருந்த பொதுமக்கள் கையும் களவுமாக அந்த ஆடவரை பிடித்தனர். தகவல் கிடைத்து உடனடியாக சம்பவ இடம் விரைந்த போலீஸ் அந்த நபரை கைது செய்து கைபேசியையும் பறிமுதல் செய்தது. கைபேசியை பரிசோதனை செய்ததில் உள்ளே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட அவரின் படங்கள் இருந்தன. தவிர மற்ற ஆபாச வீடியோக்களும் புகைப்படங்களும் சிக்கின. இந்த நிலையில் 24 மணி நேர விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்ட பிறகு சந்தேக நபர் விடுவிக்கப்பட்டார். விசாரணை அறிக்கை மேல் நடவடிக்கைக்காக அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகம் அனுப்பப்படும் என தெமுர்லோ போலீஸ் கூறியது.
இந்தியா உத்தரப்பிரதேசத்தில் தனது முன்னாள் காதலிக்கு வலுக்கட்டாயமாக முத்தம் கொடுக்க முயன்ற ஆடவரின் நாக்கை அந்த பெண் கடித்து துப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாக்கு துண்டாகி அந்நபர் படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திங்கட்கிழமை மாலை ஏரிக்கு தனியாக சென்ற அந்த பெண்ணை பின்தொடர்ந்த சாம்பி எனும் 35 வயதான அந்த ஆடவன் கையை பிடித்து இழுத்து வலுக்கட்டாயமாக முத்தமிட முயன்றிருக்கின்றான். மல்லு கட்டிய அந்த பெண் கடைசியில் அந்த ஆடவரின் நாக்கை பலம் கொண்டு கடித்து துப்பியிருக்கின்றார். நாக்கிலிருந்து ரத்தம் கொட்டி அந்த ஆடவன் அலறவே கிராம மக்கள் ஓடி வந்து மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். உடனடியாக விசாரணையில் இறங்கிய போலீஸ் அந்த ஆடவன் திருமணமாகி 2 குழந்தைகளுக்கு தந்தையானவன் என்பதை கண்டறிந்தது.
இருந்தும் முன்னாள் காதலியுடன் அந்த ஆடவன் தொடர்பில் இருந்துள்ளான். இந்நிலையில் வீட்டில் பெற்றோர் பார்த்த மாப்பிள்ளையுடன் திருமணத்திற்கு தயாராகி வந்த முன்னாள் காதலி தன்னை தவிர்த்து வந்தது அந்த ஆடவனுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியதாகவும் அப்போதுதான் இந்த நாக்கு கடிக்கு அவர் ஆளானதாகவும் கூறப்படுகிறது.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, அசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி, உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.